என் அன்பு பிள்ளையே, உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? உன் மனதில் இருக்கும் சங்கடங்கள் ஒன்றா இரண்டா? அதை பட்டியலிடலாம். உன் மனதிற்கு வரும் துன்பங்கள் கஷ்டங்கள் ஒரு பக்கம், மேலும் நீயாய் நினைத்து மனதில் அதை இருத்திக் கொண்டு ஏற்படுத்திய கஷ்டங்களும் மனவலியும் ஒரு பக்கத்தில் உருவாக்கியுள்ளார். நமது கஷ்டங்களையும் துன்பத்தையும் கண்ணில் விழுந்த தூசி போல எண்ண வேண்டும். அதை நீ கசக்கினால்தான் உனக்கு அது வலியை ஏற்படுத்தும். அதை போலவே தான் நீ உன் துன்பத்தை மட்டுமே நினைப்பதால் தான் இன்று வரை நான் உனக்கு அளிக்கும் விஷயங்களை உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ என்னை பார்க்கும்போது கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரியுதே. என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் மனம் என்பது குழந்தையின் மனதைப் போல் பளிங்கு போல் பளிச்சென்று தெளிவாக உள்ளது. ஆனால் நீயோ அதை உணராமல் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து புலம்பி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இவ்வுலகில் தவறு செய்யாதவர்கள் என்று யாருமே இல்லை குழந்தையே. சிலர் தெரிந்து தெரியாததுமாய் செய்கின்றார்கள். அவர்களுக்கான சூழ்நிலை, நேரம் மற்றும் அவர்களின் வினையின் பயனால் செய்த தவறுக்கு மனவலியும் வேதனையும் அடைகின்றார்கள். உன் மனதில் ஏற்படும் அனைத்திற்கும் நானே பொறுப்பு. உன் தவறை நினைத்து வருந்துகின்றாய், திருத்திக் கொள்ளவும் நினைக்கின்றாய். அது அப்படியே நடக்கும். உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன்னை பின்தொடர்ந்து கொண்டு வருகின்றேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருவேன். அதனால் நீ எதற்கும் கவலைப்படாதே. எதற்காக பயப்படுகின்றாய்? நான் இருக்கையில் உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன் குழந்தையே. வாழ்க்கையில் உன் துன்பங்கள் என்பது காற்றாடி போலத்தான். காற்று எந்த திசையில் இருக்கின்றதோ அந்த திசையில்தான் அது பறக்கும். அதை வேறு பக்கம் திசை திருப்ப நினைத்தால் அது பறக்காது குழந்தையே. அதுபோல்தான் உன் வாழ்க்கையும். உன் வாழ்க்கை என்னும் காற்றில் துன்பமும் சந்தோஷமும் இரண்டும் ஒரே அளவுதான். சந்தோஷத்தை ஆனந்தமாய் எடுத்து ரசிக்கின்றாய், கஷ்டத்தை கண்டு ஓடுகின்றாய். அதனால்தான் அது உன்னை துயரத்தில் துரத்துகின்றது. இரண்டையுமே ஒரே அளவில் நீ நினைக்கவும் கடந்து போவதற்கும் பழகிவிட்டால் உன் வாழ்க்கை சோலைவனமாய் மாறும். நீ எதற்கும் பயப்படாதே. உனக்கு யாரும் துணையில்லை என்று நினைக்காதே. நீ நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி காண்பாய். மிக விரைவில் உன்னை நான் உயர்த்தி காண்பிப்பேன். உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் நான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. மனிதன் ஏமாற்றிவிட்டான் என்று கவலைப்படாதே. ஒன்று நினைவில் வைத்துக்கொள். காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருக்கின்றது. யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது குழந்தையே. உன் இல்லத்திற்கு நான் வந்து கொடுக்கப் போகும் வெகுமதிகள் கோடி கோடியாக இருக்கப் போகின்றது. நல்லது நடக்கும், நிச்சயம் நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன் தங்கமே. தாங்கி பிடிக்க தாயா தூக்கி நிறுத்த தந்தையா உன் Sai நான் இருக்க நீ ஒருபோதும் வீழ்ந்து போக மாட்டாய். பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அதிக அர்த்தம் உண்டு குழந்தையே. ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவார்கள். அந்த ஆயிரத்திற்கும் பதில் சொல்ல ஆரம்பித்தால் ஆயிலும் போதாது என்பதை நினைவில் கொள். நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறந்த ஒன்றை நிச்சயம் நான் கொடுப்பேன். அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே. கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்து விடாதே. உன்னுடைய பிரச்சனைகள் கவலைகள் அனைத்தையும் நன்கு அறிந்தவன் நான். ஒருபோதும் கலங்காதே. என் மீது நம்பிக்கை வை தங்கமே. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் நான். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது உனக்கு நடப்பதும் நல்லதாகவே நடக்கும். கலங்காதே. தைரியத்தோடு செயல்படு. தைரியமாயிரு. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக நான் காத்திருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. நாம் செய்வதையெல்லாம் கடவுள் பார்த்து கொண்டிருக்கின்றார் என்று பலர் பயப்படுவது இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் எதிர் வீட்டுக்காரன் பார்த்தால் என்ன நினைப்பான் என்று தான் பயப்படுகின்றார்கள். கலிகாலம் குழந்தையே, கடவுள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றார் என்பதை மறந்து போகாதே. நீ நல்லது செய்தால் நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். கெடுதல் செய்தால் அதுதான் நடக்கும். அன்பிற்கும் தோல்வியுண்டு. மதிப்பு தெரியாதவரிடமும் அதை காட்டும் போது சில ஏமாற்றங்கள் சங்கடத்தை கொடுத்தாலும் அது உன்னை சரி செய்து கொள்ளவும் உதவும். வருந்தாதே. முடிந்துவிட்டது என பலர் நினைக்கையில் அந்த இடத்திலேயே மீண்டும் உதயமாவது வெற்றியின் சிறந்த தொடக்கமாகும். இறைவன் உனக்கு கொடுத்த நேரத்தை பிறருக்கு நல்லது செய்ய எவ்வளவு வேண்டுமானாலும் நீ செலவழி, தவறேதும் இல்லை. பிறருக்கு கெட்டது செய்ய ஒரு நொடி கூட செலவழிக்காதே. அதில் உனக்கு பலனேதும் இல்லை குழந்தையே. கர்ம வினைத்தான் உன்னை வந்து சேரும். விரும்பினாலும் சரி, வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தே தான் தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் நம் கையில் தான் உள்ளது. எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவுகளை வளர்த்து கொள்ளக்கூடாது. கையில் கிடைத்தவையே இந்த உலகில் நிரந்தரமில்லை குழந்தையே. எந்த நிலையில் இருந்தாலும் நீ கடந்து வந்த பாதையை மறந்து விடாதே. அதில்தான் உன் எதிர்காலத்திற்கான சரியான பாதையை தேர்வு செய்யும் சூட்சமும் அதில் தான் ஒளிந்திருக்கின்றது. வாழ்க்கையில் நமக்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே. வாழ்க்கையே நமக்காகத்தான் இருக்கின்றது என நினைத்து வாழ். எல்லாமே வெற்றித்தான். இருப்பதை அறிந்து கொண்டால் கெடுப்பதற்கு கூடுவார்கள். நீ கொஞ்சம் அயர்த்தாலும் உன்னை மண் தோண்டி மூடுவார்கள். கவனமாக இரு. தேடும்போது கிடைக்கவில்லை என்றால் இருந்தபோது மதிக்கவில்லை என்று அர்த்தம். இதயம் ஒரு வினோதமான சிறை. ஏனென்றால் இதில் குற்றம் செய்பவர்கள் மாட்டிக்கொள்வதில்லை, பாசம் வைப்பவர்கள் தான் மாட்டிக்கொள்கின்றார்கள். பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் முட்டாள்களும் அல்ல. துணியாத வரை வாழ்க்கை பயங்காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை பல வழிகளை காட்டும்.
என் தங்கமே, நீ எவ்வளவு நன்மைகள் செய்திருந்தாலும் இறுதியில் இந்த சுயநல உலகம் உன்னை பார்த்து கேட்கும் ஒற்றை கேள்வி, நீ என்ன பெரிதாய் செய்துவிட்டாய் என்று. இங்கு பலர் புரிந்து கொள்ளாமல் இருப்பது ஒன்றுதான். அவர்கள் செய்தால் சரி, அதுவே நாம் செய்தால் தவறு. இன்று அலட்சியப்படுத்தப்பட்ட நீ நாளை முக்கியமான ஆளாக முன்னேற்றம் அடைவாய். உன் தன்மானத்தை இழக்காமல் உறுதியோடு முயற்சித்துக் கொண்டே இரு. நான் உனக்கு துணையாக இருப்பேன். எண்ணம் போல் வாழ், பிறரை போல் வாழ நினைக்காதே. செரிக்காத உணவை சேர்க்காதே, அது உடலுக்கு கேடு. நிலைக்காத உறவை நினைக்காதே, அது உள்ளத்திற்கு கேடு. உனக்கான ஒரு செயல் நடக்க தாமதமானாலும் நிச்சயமாக அதை உரிய நேரத்தில் நடத்துவேன் குழந்தையே. நம்பிக்கையுடன் இரு. உன் இல்லத்தில் தான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் saiappa இருக்கின்றார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனை உடனே முடிந்துவிடும். உன்னை தூக்கி எறிந்துவிட்டேன் என்று மார்த்தட்டிக் கொள்பவர்களுக்கு தெரியாது நீ விழுந்ததே என் மடி மீது என்று. என் குழந்தை, நீ கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa நான் துணை இருப்பேன். நான் ஒரு காரியத்தை தாமதப்படுத்தினால் நிச்சயமாக அதில் உனக்கு ஒரு நன்மை இருக்கும். தைரியமாக இரு, கலங்காதே. உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. உன் லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நிச்சயம் உயர்நிலையை அடைவாய். உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். என்மேல் வளர்ந்து வரும் நம்பிக்கையை உறுதிப்படுத்த பல லீலைகளை புரிந்து பொறுமையை கற்பித்து உன்னை வளர்ச்சியடைய செய்வேன். தேடி தேடி சென்று அன்பை திணிக்காதே, அது அவர்களுக்கு திகட்டிவிடும் தங்கமே. அன்பு கூட மருந்தளவு இருந்தால்தான் மதிப்பு. யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னை படைத்த இறைவன் நொடி தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை மறந்து போகாதே. என் வைரமே, உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் saiappa நான் கொடுக்கும் சீதனமாய் உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. கொஞ்சம் நீ உதாசீனப்படுத்தினாலும் உன்னுடையது எதுவும் உன்னிடம் இருக்க விரும்பாது. பல நாள் கழித்து தேடினாலோ பழையது போல் திரும்பாது. நாம் ஒருவருடன் எவ்வளவுதான் நெருக்கமாக இருந்தாலும் நாம் வேறொருவர்தான் என்று காட்டி விடுகின்றனர் சில நேரங்களில். நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம் தங்கமே, அதில் தவறில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பக்கூட பார்க்கக்கூடாது.
அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. என்று இருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரம் இல்லை. ஆனால் நாம் செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. என்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன் கிடைக்கும். விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. இறைவனிடம் தொடர்ந்து வேண்டு. விதிவிலக்கென்று ஒன்றுள்ளது. இறைவன் திருவடிப்பட்டு நம் தலையெழுத்து மாறும். நீ விரும்பாத துன்பமே உனக்கு வரும்போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராதா? நல்லதே நினை, நல்லது மட்டுமே நடக்கும். யாரிடமிருந்தெல்லாம் நீ விலகி இருக்க வேண்டும். ஏமாற்றுபவர், மதிக்காதவர், தேவைக்கு மட்டும் பயன்படுத்துபவர், அவதூறாக விமர்சனம் செய்பவர், நம்பிக்கை துரோகம் செய்பவர், இவர்களிடமிருந்து நீ சற்றே விலகி இரு தங்கமே. அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்தும். உணரும் வரை உண்மை கூட பொய்த்தான். புரியும் வரை வாழ்க்கை கூட புதிர்த்தான். மண்ணில் வாழ்வதற்குத்தான் பணம் வேண்டும். மற்றவர்கள் மனதில் வாழ்வதற்கு நல்ல குணம் இருந்தாலே போதும். செய்யும் குற்றத்திற்கு அவ்வப்போதே தண்டனை கிடைக்கவில்லை என்றால் தண்டனை கடுமையாகிக் கொண்டிருக்கின்றது என அர்த்தம். எல்லாம் தெரிந்த மாதிரி பேசுபவனிடம் எதுவுமே தெரியாத மாதிரி நடந்து கொள்வது தான் புத்திசாலித்தனம் குழந்தையே. காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசி. வாழ்க்கை அழகாகும். என் தங்கமே, நீ இழந்ததை அனைத்தையும் இரு மடங்காக உன் கரங்களில் கொடுப்பேன். அதனால் நடந்ததை எண்ணி நினைத்து கவலை கொள்ளாமல் இனி நினைத்தது அனைத்தும் நடத்தி வைப்பார் saiappa என்று நம்பிக்கை கொள். நான் இருக்கின்றேன் தங்கமே, ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு. உன் கர்மத்திலிருந்து விடுபட பிறரின் பசியை போக்கு. முடிந்தவரை அன்னதானம் செய். அதன் பலன் உன்னை மட்டும் அல்லாமல் உன் வருங்கால சந்ததிகளையும் காக்கும். உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்கப் போகின்றேன். குழந்தையே, உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாகப் போகின்றது. இது அருள் வாக்கல்ல குழந்தையே, இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.